நவக்கிரக நாயர்களின் தலைவனான சூரிய பகவான் பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு மகர ராசியிலிருந்தும் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். பிப்ரவரி 13ஆம் தேதி மாசி மாதம் தொடங்கியது. சூரியனின் அமைப்பால் மற்ற கிரகங்களின் மீது தாக்கத்தையும் அவர் சில கிரகங்களுடன் சேர்வதால் உருவாகும் யோகம் சில ராசிக்காரர்களுக்கு நல்லதாகவும் அல்லது கடினமான பலன்களையும் தரக்கூடியதாக அமையலாம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் மாசி மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 12 ராசியில் நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு கூட்டாளியிடம் இருந்து ஆதரவும் அவர்களால் வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். வாழ்க்கை துணையிடத்தில் இணக்கமான ஒரு சூழல் இருக்குது. பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வணிகம் தொடர்பான கூட்டாளிகளின் ஆதரவை பெறுவீங்க. அவர்களால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். உங்களின் சிறப்பான செயல்பாடுகளின் வருவாய் திறன் மேம்படக்கூடியதாகும். லாபஸ்தானத்தில் சூரியன் அமர்வதால் ஆரோக்கியமும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். இதனால் எந்த ஒரு செயல்களிலுமே வெற்றிகரமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரிஷப ராசிக்கே இந்த மாசி மாதத்தில் சுய முயற்சிகளால் சிந்தனைகளால் வெற்றி வாய்ப்புகள் உருவாகலாம். சாதனை படைப்பீங்க. உங்களின் கடின உழைப்பாலும் அர்ப்பணிப்பாலும் குறிப்பிடத்தக்க சாதனைகள் வெற்றிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நிதி ரீதியாக பொறுத்தவரை உங்களுக்கு திட்டமிடல் அவசியம். இதனால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உங்களுடைய ஒழுக்கம் மற்றும் நேர்மறையான அணுகுமுறை காரணமாக வாழ்க்கை துணையிடத்தில் இணக்கத்தை பேணுதலும் பணியிடத்தில் பிறருடன் இணக்கமான சூழலும் அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. நிலுவையில் உள்ள வேலைகளை நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்துல உங்களுடைய பயணங்கள் சிறப்பான ஒரு அனுபவத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளின் செயல்பாடுகள் அவர்களின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உங்களின் செயல்பாடுகள் திருப்திகரமாகவும் சாதனை படைக்கும் விதத்தில் அமையக்கூடியதாகும். பங்கு வர்த்தகம் வணிகத்தில் லாபம் ஏற்படலாம். கடின உழைப்பு அர்ப்பணிப்பால் நிதி சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை இடத்துல இருந்து அன்பும் அக்கறையும் கிடைப்பதால் எதையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. உங்களின் மன தைரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் உடல் நல அக்கறை செயல்படுத்துவதோடு உடற்பயிற்சிகள் செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பானதாக இருக்குது. அத்தோடு எதிர்பாராத சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வேலைகளில் சரியான ஒரு திட்டமிடல் அவசியம்.
தொழில் சார்ந்த விஷயத்தின் தடைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப சூழலை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அமையக்கூடியதாகவும் இருக்குது. பங்கு சந்தை, ஊடக வணிகத்தில் வருமானம் அதிகரிக்கும் என்றாலுமே அதில் முதலீடுகள் விஷயத்தில் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தில் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் புதிய நட்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதத்தில் புதிய வேலை, தொழில் தொடர்பான வாய்ப்புகள் ஏற்படுத்தக்கூடியதாகும். உங்களின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பங்கு சந்தை தொடர்பான முதலீடுகள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கணிசமான நிதி ஆதாயத்தை நீங்கள் பெறுவீங்க. வாழ்க்கை துணையிடத்தில் உங்களுடைய உறவுகளில் இணக்கமும் ஆதரவும் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. குறிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும்போது நேர்மறையான சிந்தனையுடன் செயல்படுத்துவது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு வேலை தொடர்பான பயணங்கள், ஆன்மீக யாத்திரை செல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. பங்கு சந்தை முதலீடுகள் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்குது. உங்களின் வேலை, தொழில் தொடர்பான விஷயத்தில் கடின உழைப்பிற்கான வெகுமதியை நீங்கள் பெறுவீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில் அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். முக்கியமான வேலையை நிறைவேற்றும் உங்களின் தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். நேர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடியதாக இருக்காரு. இதன் காரணமாக உங்களுடைய கல்வி ஞானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளின் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. காதல் விஷயத்துல இணக்கமான ஒரு சூழல் உருவாகலாம். நிதி நிலைமை முன்னேற்றுவதற்கான விஷயத்துல கடின உழைப்பிற்கு ஏற்ற நன்மைகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய படிப்புல கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. காதல் தொடர்பான விஷயத்துல சில சிக்கல்கள் ஏற்படுத்தக்கூடும். அது தொடர்பாக நிதானத்துடன் நீங்க முடிவெடுப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த மாசி மாதத்துல உங்களுடைய முதலீடுகள் மூலம் ஆதாயங்களை நீங்க பெறுவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் பங்கு சந்தை முதலீடுகள் மூலம் லாபம் அடையக்கூடியதாகவும் இருக்கு. உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற ஒரு பலன் லாபத்தை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பிறரிடம் பாராட்டு ஊக்கத்தையும் தருவதாகவும் மன நிம்மதி தருவதாகவும் இருக்கு. வாழ்க்கை துணையிடத்துல அனுசரித்து செல்வதோடு மனமிட்டு பேச வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான விஷயத்துல செலவுகள் அதிகரிக்கலாம். தாயின் நலனில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை, திருமணம், வாழ்க்கை தொடர்பான விஷயத்தில் சாதகமான ஒரு சூழல் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் ஆன்மீக பயணம் மற்றும் வேலை தொடர்பான பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. உங்களின் செயல்திறன் அதிகரிக்கும். சிலருக்கு வேலை, தொழில் தொடர்பான வெளியூர், வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குது. கடினமான நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையின் முழு ஆதரவை பெறுவீங்க.
இந்த மாதத்தில் உங்களுடைய தைரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் ஆரோக்கியத்தை பேணக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. வேலை தொழில் தொடர்பான விஷயத்தில் வளர்ச்சி பெறுவதற்கான நம்பிக்கை உருவாகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் உங்களுடைய முன்னேற்றங்கள் உண்டாகக்கூடியதாகவும் கவலைகள் விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. வாழ்க்கையில் எதிர்பார்க்கும் வெற்றியை பெற கவனமாக திட்டமிட்டு நீங்கள் செயல்பட வேணும். பணம் தொடர்பான விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிட்டு செயல்படவும் பண தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பெரிய பண பரிவர்த்தனை விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. வாழ்க்கை துணையிடத்தில் பதட்டமான ஒரு சூழல் இருக்குது. ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு கண் பல்வழி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முடிவுகள் எடுக்கும் விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் பயணங்களால் சவாலான ஒரு சூழ்நிலைகள் உருவாகலாம். தொழில் தொடர்பான விஷயத்தில் கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை தொழில் தொடர்பான லாபத்தை அடைய கவனமாக இருக்க வேண்டும். திட்டமிடல் அவசியம். பணத்தை சம்பாதிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அனுசரித்து செல்வது நல்லது. இந்த மாதத்தில் குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் போராட வேண்டியிருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிப்பது அவசியம். சிலருக்கு கால் வலி, தொடை வலி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கவனமாக இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மீனராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த மாசி மாதத்தில் நிதி சவால்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்தில் வேலைப்பளு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிக்க கடின உழைப்புடன் நீங்கள் போராட வேண்டும். குடும்பத்திலும் பணியிடத்திலும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உடல் மற்றும் மன ரீதியான அழுத்தங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உறவினர்களை பராமரிப்பது போன்ற விஷயத்தில் நீங்கள் அக்கறையுடன் செயல்படுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவது நல்லதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.